ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நேற்றுக்கு நம்ம பார்த்து இதுக்கு முந்தைய நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தது திருவாவடுதுறை ராஜரத்ன பிள்ளை mahaperiyava திருவிடைமருதூரில் கேம்ப் இருக்கா. அந்த கேம்பில் வந்து அவர் வந்து ஒம்பது மணிக்கு பூஜையை ஆரம்பிக்கிறார். அதே ஒம்பது மணிக்கு நாகஸ்வரம் வாசிக்க ஆரம்பிக்கிறார் திருவாவடுதுறை ராஜரத்ன பிள்ளை. அந்த பக்கம் சுவாமிக்கு பூஜை நடந்துட்டுருக்கு, இந்த பக்கம் வாசிப்பு நடந்துட்டுருக்கு, பிரமாதமாக போயின்ட்டுருக்கு. பன்னிரெண்டு மணிக்கு Periyava பூஜையை பூர்த்தி பண்ணுறார். பன்னெண்டு மணிக்கு பூர்த்தி ஆகிடுது. பூஜை பூர்த்தியான உடனே அடுத்து என்ன பண்ணுவா Periyava? தீர்த்த பிரசாதம் கொடுப்பா. எல்லாருக்கும் தீர்த்த பிரசாதம். அந்த தீர்த்த பிரசாதம் கொடுக்கறதுக்காக Periyava வந்து உட்கார்றா. டிவோட்டிஸ்லாம் பக்தர்கள்லாம் வரிசையில் நிற்கிறா. வரிசை பார்த்தோம்னா போயிட்டே இருக்கு. Periyava கையால் தீர்த்த பிரசாதம் வாங்கணுங்கிறதுக்காக எல்லாம் நின்றுட்டு இருக்க. அப்போ மடத்தினுடைய சிப்பந்தி ஒருத்தர் வந்து Periyavaட்ட, Periyava வித்வான மங்களம் பாட சொல்லிடலாமா அப்படின்னு கேட்குறார். யார்? திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை வாசிச்சுன்னு இருக்கார். ஒம்பது மணிலேருந்து வாசிக்கிறார். பன்னெண்டு மணி தாண்டியாச்சு, மூணு மணி நேரத்துக்கு மேலாச்சு. அவளுக்கு மங்களம் பாட சொல்லிடலாமா, அவளை முடிச்சுட சொல்லலாமா அப்படின்னு கேட்கிறார். mahaperiyava சொல்கிறா, பாருங்கோ Periyava இப்பேற்பட்ட ஒரு ஒரு இசைக்கு ரசிகர் பாருங்கோ. ஏண்டா நான் ஒம்போதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் பூஜை பண்ணிட்டு இருந்தேன், ராஜரத் ராஜரத்னம் பிள்ளை வாசிச்சுட்டு இருந்தார். ஆனால் நான் நல்லா கேட்க முடியல, நான் இப்போ தான் கேட்க ஆரம்பிக்கிறேன். இந்த தீர்த்த பிரசாதம் கொடுத்துட்டே அவருடைய வாசிப்பை நான் கேட்கறதா இருக்கேன். அவர் வாசிக்கட்டும், மங்களம் இப்போ வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நேரம் வாசிக்கட்டும் அப்படிங்கிற உத்தரவு Periyava அப்படின்னு போய் சொல்லிட்டு வந்துட்டேன். ராஜரத்னம் பிள்ளை வாசிக்கிறேன்.
இங்கே வந்தோடனே பெரியவாட்ட Periyava அந்த சிப்பந்தி தீர்த்தம் கொடுத்துட்டே அந்த சிப்பந்தியை கூப்பிட்டு, இந்த வித்வானுக்கு ஒரு சால்வை, நல்ல சால்வை ஒன்று எடுத்துட்டு வா, அவருக்கு கௌரவம் பண்ணணும் அப்படிங்கிற Periyava சொல்கிறார். உடனே அந்த சிப்பந்தி போயிட்டு ஒரு சால்வையை கொண்டு வர, அந்த சால்வையை Periyava விரிச்சு காமிக்க சொல்கிறார். பாருங்க எந்த அளவுக்கு நுணுக்கமாக பார்க்குறார் பாருங்க. அந்த சால்வையை விரிச்சு காமிக்க சொல்கிறார். அந்த சிப்பந்தி விரிச்சு காமிக்கிறார். இது வேண்டாண்டா, போன மாதம் கும்போணத்தில் நம்ம இருந்தபோது உடையார்பாளையம் ஜமீன் ஒரு நல்ல சால்வை ஒன்று கொடுத்தார், ஒரு நல்ல சால்வை ஒன்று கொடுத்தார். அந்த சால்வை எடுத்துட்டு வா அவருக்கு போத்து அப்படிங்கிற. உடனே அந்த சிப்பந்தி போட்டு அந்த உடையார்பாளையம் ஜமீன் கொடுத்த அந்த சால்வையை கொண்டு வந்துட்டார். Maha periyava தீர்த்தம் பிரசாதம் கொடுத்துட்டே தன்னோட வாசிப்பை கேட்கிறாருங்கிறதுனால ராஜரத்னம் பிள்ளைக்கு இன்னும் ஆனந்தம். சதாசிவ பிரம்மேந்திரர், நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரர் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், பெரிய Mahan, பெரிய இசைஞானம் உள்ளவர். அவருடைய கீர்த்தனைகள்லாம் பல கீர்த்தனைகள் இன்றைக்கு பாடப்படுகின்றன. அவரோட ரெண்டு பாடல்களை, ரெண்டு கீர்த்தனைகளை திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை அப்பதான் எடுத்து விடுறார், நாகஸ்வரத்தில் எடுத்து விடுறார் மகாபெரியவாளுக்காக. Maha periyava ஆனந்தமா கேட்கிறார், ஆனந்தமா கேட்கிறார். தீர்த்த பிரசாதம் கொடுத்து முடிக்க போறார். இந்த ரெண்டு கீர்த்தனை முடிச்சுட்டார். முடிச்சுட்டு மங்களமும் வாசிக்க சொல்லி உத்தரவாயிடுத்து மங்களமும் வாசிச்சுட்டார். இங்கே தீர்த்த பிரசாதம் முடிஞ்சு திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை மகாபெரிவாட்ட வர்றார். ரொம்ப பவ்யமா வந்து பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு கையை கூப்பிண்டு ராஜரத்னம் பிள்ளை இருக்கிற போது அந்த விசேஷ சால்வை இருக்கு இல்லையா, உடையார்பாளையம் ஜமீன் கொடுத்தான்னு சொன்ன அந்த சால்வை அவருக்கு போத்த சொல்றார். அவருக்கு கண்கள்ல ஜலம் தழும்புறது. அந்த சால்வை ஏத்துண்டு அதை எடுத்து தன்னோட இடுப்புல கட்டிட்டு மகாபெரிவாளை பார்த்துட்டு நிற்கிறார், கை கூப்பிண்டு நிற்கிறார். Periyava கேட்கிறாராம், இந்த கடைசியா ரெண்டு கீர்த்தனை பண்ணியே சதாசிவ பிரம்மேந்திரர், Periyava சொல்றார், அந்த ரெண்டு கீர்த்தனையையும் நீ வாய்ப்பாட்டா கோனேரி ராஜபுரம் வைத்தியநாதையற்ற கத்துண்டது தானே அப்படின்னு கேட்கிறார். ராஜரத்னம் பிள்ளைக்கு மெய் சிலிர்த்து போச்சு. எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் கோனேரி ராஜபுரம் வைத்தியநாதையருங்கிற அவரோட குரு கிட்ட வாய்ப்பாட்டாக கத்துண்ட அந்த ரெண்டு கீர்த்தனைய, சதாசிவ பிரம்மேந்தருடைய கீர்த்தனையத்தான் அங்க வாசிச்சார். இதை கரெக்டா mahaperiyava சொல்றாளேன்னு ஆச்சரியப்பட்டு, ஆமா Periyava, நான் அவர்கிட்ட தான் வாய்ப்பாட்டா கத்துண்டது அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே மகாபெரிவாருக்கு பிரசாதம்லாம் கொடுத்து இவருக்கு அனுகிரகம் பண்றாராம்.
Periyava சொல்றோமே, mahaperiyava மகாபெரியவாங்கிறோமே, எவ்வளவு பெரிய ஞானக்கடல், எத்தனை விஷயங்கள் அவர் தனக்குள்ள வச்சிருந்திருக்கார். எப்பேற்பட்ட விஷயத்தெல்லாம் நம்மால நினைக்க முடியாத, பேச முடியாத, விவரிக்க முடியாத விஷயத்தெல்லாம் mahaperiyava சட்டு சட்டு சட்டுன்னு எடுத்து கொடுத்தார் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு சங்கீத வித்வான், ஒரு இசை சம்பந்தப்பட்டவர் அப்படின்னா அவர் எப்படி கௌரவம் பண்ணணும், Periyava கௌரவம் பண்ணுவார். அவர் எங்க கத்துண்டார், எப்படி இந்த விஷயத்தை, இந்த ஞானம் அவருக்கு கிடைச்சது, Periyava வுக்கு சாதாரணமா தெரியும். இதைத்தான் என்ன சொல்றோம், ஞான திருஷ்டிங்கிறோம். நமக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஞானம் இருக்க, ஒரு ஞாபகம் இருக்க, பழைய விஷயத்த சட்டுன்னு நம்மால சொல்ல முடியுமா? இது இங்கே கத்துண்டோம், இது இங்கே பண்ணினோம், காலப்போக்கில் நம்ம எல்லாத்தையும் மறந்துடுறோம். நம்ம இந்த மறதிங்கிறது நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சத்ருவா இருக்கு. பல விஷயத்துல மறதிங்கிறது நல்லதுன்னு சொல்லுவா. ஏன்னா எத்தனையோ ஒரு ஒரு க கடந்த காலத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு கல்லுல முள்ளுல நம்ம எல்லாம் நடந்து வந்திருப்போம். நம்ம வாழ்க்கை அப்படி இருக்கும். இப்ப காலப்போக்கில் பழசெல்லாம் நம்ம எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஆபத்து. நம்ம அடிபட்டது, நம்ம கஷ்டப்பட்டதெல்லாம் ஓரளவு மறக்கணும் அப்படின்னு சொல்லுவா. அதனால மறதி நல்லதுன்னு சொல்லுவா. ஆனா பாருங்க, மறதி mahaperiyava சொல்றார், இவர் எங்க கத்துண்டார் அந்த பாட்டுங்கிறது mahaperiyava சொல்றாரா. அதான் mahaperiyava. அடுத்த நிகழ்ச்சியில் புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.